கோவை அங்குரம் பாடசாலா பள்ளியில் பயிலும் மழலை குழந்தைகள் திருக்குறள் மற்றும் பழமொழிகளை கூறி லிங்கன் உலக சாதனை புத்தகத்தில் இடம் பிடித்துள்ளனர். கோவை நீலாம்பூர் பகுதியில் தமிழ் மொழி குறித்த விழிப்புணர்வை ஏற்படுத்தும் விதமாக அங்குரம் பாடசாலா இயங்கி வருகிறது. இந்நிலையில் உலக பொதுமறையான திருக்குறள் மற்றும் தமிழ் நன்னெறி நூல்கள் மற்றும் பழமொழிகளை அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதை வலியுறுத்தி 83 மழலை பள்ளி மாணவ மாணவிகள் 5 நிமிடத்தில் 35க்கும் அதிகமான திருக்குறள் மற்றும் பழமொழிகளை உடல் மொழி அசைவுகளோடு சொல்லி புதிய உலக சாதனை படைத்தனர். லிங்கன் உலக சாதனை புத்தகத்தில் இடம் பிடித்த இந்நிகழ்ச்சியில் 40 மாணவர்கள் திருவள்ளுவர் போல் வேடமிட்டு அனைவரின் கவனத்தையும் ஈர்த்தனர். அங்குரம் பாடசாலா நிறுவனர் மருத்துவர் முருகேஷ் தலைமையில் நடைபெற்ற இந்நிகழ்ச்சியில் பள்ளி முதல்வர் திலகவதி முருகேசன் முன்னிலை வகித்தார். தொடர்ந்து உலக சாதனை செய்த மழலை குழந்தைகளுக்கு லிங்கன் புக் ஆஃப் ரெக்கார்ட்ஸ் நிறுவன தலைவர் ஜோசப் இளம்தென்றல் ஆய்வு செய்து அங்கீகார சான்றிதழ்களை வழங்கி கௌரவித்தார். இந்நிகழ்ச்சியில் பள்ளி ஆசிரியர்கள், பெற்றோர்கள் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
பேர் வந்து திலகவதி முருகேஷ், அங்குரம் பாடசாலா பள்ளியினுடைய முதல்வர். Correspondent sir Doctor Murugesh, gastroenterologist in Ramakrishna Hospital. நாங்கள் ஒரு சின்ன ஸ்கூல் இப்போ நடத்திட்டு வந்துட்டுருக்கோம், அங்குரம் பாடசாலான்னு சொல்லிட்டு. இதில் நாங்கள் முதல்ல பார்க்குறது வந்து குழந்தைங்கள ஒழுக்கம், அவங்களுடைய டிசிப்ளின், இதை தான் இதை ப்ரியாரிட்டியாக வச்சு பார்க்குறோம். அப்படிங்கிறப்போ திருவள்ளுவர் வந்து திருக்குறளில் வந்து 1330 குறளில் 133 அதிகாரத்தில் அவர் சொல்ல விடா இல்லாமல் ஒரு தத்துவங்கள் எதுவுமே இல்லை, எல்லாமே சொல்லியிருக்கிறாரு. அப்போ நம்ம இதை எப்படி குழந்தைங்களுக்கு எடுத்துகிட்டு போகலாம் அப்படின்னு யோசிக்கிறப்போ ஒவ்வொரு அதிகாரத்துலேயும் ஒரு ரெண்டு ரெண்டு குறளையாவது நம்ம வந்து குழந்தைங்களுக்கு ப்ராக்டிஸ் பண்ணி, நாங்கள் இது வந்து கரிக்குலமில் இன்சர்ட் பண்ணி அவங்களுக்கு பெருசாக டைம் வேஸ்ட் பண்ணுற மாதிரி கரிக்குலமில் டைம் வேஸ்ட் பண்ணல, ப்ரேயரில் ஒரு 2 நிமிஷம் ஸ்பெண்ட் பண்ணதுக்காக ஒரு மாதம் ரெண்டு குறள், அடுத்த மாதம் அந்த ரெண்டு குறளோட இந்த ரெண்டு குறள், இதே மாதிரி அப்படியே அக்குமுலேட் ஆகி இப்போ வந்து குழந்தைங்க நியர்லி ஒரு 50 குறள் பக்கம் அவங்க சொல்லுவாங்க. இது எல்கேஜிலிருந்து பண்ணுறப்போ ஒரு 12வது, ஒரு 12th standard குழந்தைங்க கம்ப்ளீட் பண்ணுறப்போ ஆல்மோஸ்ட் ஒரு 300 குறள் அவங்களுக்கு வித் பாடி லாங்குவேஜோட ஆக்ஷனோட சொல்லித்தரோம். அவங்களுக்கு 300 குறள் வந்து நல்லா மனசில் பதிவாயிரும். வித் ஆக்ஷனோட சொல்கிறப்போ, அந்த பாடி மூமெண்ட்ஸோட சொல்கிறப்போ அதனுடைய மீனிங் அவங்களுக்கு நல்லா புரியும். அப்போ அந்த குறளுடைய மீனிங் தினம் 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 ப்ரேயரில் காலையில் அவங்க ஒரு 5 நிமிஷம் சொல்கிறப்போ அதனுடைய அவங்களுடைய பாடி லாங்குவேஜாகவே அது மாறிடுது. அப்போ நம்ம நல்ல ஒழுக்கத்தை பற்றி, டிசிப்ளினை பற்றி குழந்தைங்களுக்கு நம்ம சொல்லித்தரவே தேவையில்லை, அவங்க டெய்லி சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க ப்ரேயரில். இதை வந்து நம்ம ஒரு முன்னுதாரணமாக எடுத்துக்கிட்டு எல்லா ஸ்கூலுமே வந்து ஒரு மேக்ஸிமம் ஒரு 2 minutes to 5 minutes இதை ஸ்பெண்ட் பண்ணோம் அப்படின்னா definitely it will create a large impact on the children's life.
அது போக என்னன்னா, இப்போ நிறைய சோசியல் மீடியாஸ்லாம் வந்துருச்சு. இந்த it is giving good and so many bad things also to the childrens. So அதில் வந்து குழந்தைங்க எதை நல்லதை எடுத்துக்கணும், எது வேணும் வேண்டாங்கிறத அவங்களே முடிவு பண்ணுற மாதிரி இருக்கணும். பேரண்ட்ஸ் ஸ்ட்ரெஸ் பண்ணி இது வேண்டாம் இது வேணும்னு சொல்லி தர மாதிரி இருக்கக்கூடாது. ஸோ அது வந்து இதெல்லாம் டெய்லி ப்ராக்டிஸ் பண்ணுறப்போ they themselves know what they need to do, not to do அப்படிங்கிறத அவங்களே தெரிஞ்சுக்குவாங்க. ஸோ இதையே நான் ஹம்பிளாக, இவ்வளோ மீடியாஸ் வந்திருக்காங்க, ஹம்பிளாக நான் ஒரு ரெக்வஸ்ட் பண்ணி கேட்டுக்கிறது என்ன அப்படின்னா, இதை எல்லா பள்ளிக்கூடத்துலேயும் எல்லா ஸ்கூல்லையும் ஒரு 5 நிமிஷம் ஒரு மாதத்துக்கு 2 குறள்.